வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நேற்று மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு பக்காவான ஒரு நம்பர் இருக்குது. என்ன கணக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருந்தோம் இல்லையா? அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நம்ம நேற்று நம்ம இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தோம் பாருங்கள். நம்ம நேற்று ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்த நம்பரே வந்து நம்ம கால்குலேஷன் வந்து எப்படி இருந்துச்சுன்னா நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், மூணாம் நம்பர் பர்டிகுலராக மேட்ச் ஆகணும்னு எதிர்பார்த்தோம். இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒன்பதாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், மூணாம் நம்பர், ஐம்பத்தி மூணு, அதாவது முப்பத்தி அஞ்சுங்கிறது வந்துச்சு. இந்த நாலுக்கு அப்படியே பவர் எடுத்து ஒன்பதாக வச்சுருந்தாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். பக்கமாக தான் இருந்துச்சு தவிர ரொம்பலாம் பெரிய அளவில் வந்து நமக்கு டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப அருமையாக மெத்தடில் நம்ம கொடுத்தோம். என்ன காரணம்னா நேற்று நம்ம வந்து ஒரு சில நம்பர்கள் நம்ம வந்து ஓல்டு ரிசல்ட்டையும் அதே மாதிரி செகண்ட் ரிசல்ட்டையும் கம்பேர் பண்ணி எடுத்தோம். அதில் நமக்கு அழகாக மேட்ச் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவலையும் பெனிஃபிட்டாக ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. சரிங்களா? இதுலேயே நம்ம ரிப்பீட்டட் நம்பர் ரெண்டு நம்பர் திரும்பி வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. நம்ம வந்து அதிகமாக நம்பர் கொடுக்க போகிறதில்ல, ரிப்பீட்டட் நம்பர் பேஸ்டாகவே வர வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அது மாதிரி வந்துச்சுன்னா என்னென்ன மெத்தடில் நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். இதில் வந்து இன்றைக்கி பெண்டிங் நம்பர்லேருந்து எதாவது ஆடினாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பெண்டிங் நம்பரை எடுக்கலைங்கிறது தான் உண்மையான மேட்ரு. ஏன்னா இன்றைக்கி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. மூணாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு நாள் தான் பெண்டிங் இல்லையா, அஞ்சு நாள் பெண்டிங்கு. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரானால் ஒரு மூணு நாள் தான் பெண்டிங். ஒன்பதாம் நம்பர் சொல்ல வேணால் ஒரு நாலு நாள் தான் பெண்டிங். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு மூணு அஞ்சு இவ்வளோ தான் பெண்டிங். நானூற்றி முப்பத்தி அஞ்சு இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. சரிங்க, இதுக்கு மேலே அதுக்குமே பெண்டிங் நம்பர் இல்லை. ஆனால் நம்ம கொடுத்தது நம்ம என்ன கொடுத்தோம், இதே நானூற்றி முப்பத்தஞ்சு இதே மாதிரி தான் நம்ம வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். நானூற்றி முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நாளைக்கு என்ன நம்பருங்க வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி ஆறுன்னு கொடுத்தாங்க. சாரி, எட்நூற்றி எண்பத்தி ஆறுன்னு கொடுத்தாங்க. இதுதான் நமக்கு எடுத்தாங்க. அதே மாதிரி நமக்கு போன வாரம் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வந்திருக்கு பாருங்கள். karunya போன வாரத்தில் நமக்கு என்ன நூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு எடுத்திருக்காங்க இல்லையா? நூற்றி ஐம்பத்தஞ்சு தான் போன வாரம் காருண்யாவில் கொடுத்த நம்பரு. இந்த நூற்றி ஐம்பத்தி அஞ்சை கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. அதே கணக்கில் நமக்கு மறுபடியும் மேட்ச் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆன எடுத்துங்க. karunya பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிற இந்த நம்பர் தான் இருந்துச்சு. சரிங்களா? இதுலேருந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. karunya பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரம் மாதிரியே நமக்கு அஞ்சாம் நம்பர் பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது இருக்குது. அதுவும் கொஞ்சம் ரிப்பீட்டட் நம்பர்னு சொல்லிட்டோம் இல்லையா? அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து நம்ம இதில் வந்து நம்ம பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா ஏ போர்டு வந்து ஒன்றாம் நம்பர், பி போர்டில் வந்து ஏ போர்டில் வந்து ஒன்று, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஆறு. ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் அதே தான். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி ஏ போர்டில் வந்து ஆறு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்று. ஆனால் ஆல்ரெடி நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு மேலே பார்த்திங்கன்னா நமக்கு ஏ நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு வந்துருச்சுல. அப்போ அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் இருபது மூணு, இன்றைக்கி ஜீரோ வந்துருச்சு. சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நமக்கு மூணாம் நம்பர் நாளைக்கு கண்டிப்பாக வருது, மாற்றம் இல்லை. சரிங்களா? அதில் வந்து வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து மூணு ரெண்டு, பி போர்டில் ஒன்று ஏழு, சி போர்டில் எட்டு. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி பதினெட்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் அஞ்சு. நமக்கு இன்றைக்கி சி போர்டில் அஞ்சு இருந்துச்சு அஞ்சாம் நம்பர். அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் இருபத்தி எட்டு, சி போர்டில் பதினொன்று. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்றுலாம் கிடையாதுங்க சும்மா. ஏன்னா இது வந்து நமக்கு இந்த மாதத்துலேயே வந்து நமக்கு ஏ போர்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்துருந்துச்சு. நமக்கு வந்து ஒரு பத்து நாளாக என்னமோ தான் பெண்டிங்கில் இருக்கேன் பாருங்கள். ரெண்டாம் தேதி வந்துச்சு ஏழாம் நம்பரு. அதுக்கப்புறம் பாருங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பது நாள் வரைக்கும் இன்னையோட சேர்த்து பத்து நாள் ஆச்சு, அவ்வளோதான். பெண்டிங் நம்பரு நமக்கு எடுத்தோம்னா அவ்வளோதான் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் வேணால் ஒரு இருபத்தி ரெண்டு நாளாக இருக்குது. சி போர்டில் வேணால் நமக்கு இது வேணால் இப்போ ரீசெண்டாக வந்துச்சு, தொள்ளாயிரத்தி ஏழுன்னு வந்துச்சு இல்லையா, அப்போ வந்துருச்சு நமக்கு. இனி இருபத்தி ரெண்டு நாள் மட்டும்தான் நமக்கு பெண்டிங் நம்பரு ஏழாம் நம்பர். அது போக இது வந்து நமக்கு ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங், அவ்வளோதான். இது ஐம்பது ஐம்பத்தோரு நாளுங்கிறது தப்பான கருத்து. சரிங்க. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு அஞ்சு, ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு, சி போர்டில் ஏழு. அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் நாற்பது, சி போர்டில் நமக்கு ஜீரோ. நமக்கு இது ஒன்பதாம் நம்பர் வேணால் நாற்பது நாளாக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு ஏ போர்டு வந்து உங்களுக்கு ஜீரோ வந்து நமக்கு ஒரு பத்து நாளாக காமிக்கிது. பத்து நாளாக தான் இருக்கான்னு பார்ப்போம், இருங்க ஒரே நிமிஷம். ஆமாம், பத்து நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு ஜீரோ வந்து நமக்கு நேற்று முந்தின நாள் வந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எனக்கு வந்துச்சு. ஓகேங்களா? இதுதான் ஆல்மோஸ்ட் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் இப்போ நாளைக்கு கொண்டு வரோம். நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது தொள்ளாயிரத்தி எட்நூற்றி ஒன்பது, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? அடுத்து வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு, நானூற்றி இருபது. இதெல்லாம் வந்து நமக்கு அடிக்கப்பட்ட ரீசெண்டாக அடிக்கப்பட்ட நம்பரு. இந்த நம்பர்களில் பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும், வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நான் கொடுக்கக்கூடிய ஒரு ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறேன். இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நம்பர் பெரிய நம்பர், நல்லா கனமாக வச்சுக்கோங்க, பெரிய நம்பர். அடுத்து வந்து சின்ன நம்பர், அதுக்கடுத்து நடுத்தரமான நம்பர். மூணு விதமான நம்பர் இருக்குது. பெருசு, அதை விட கொஞ்சம் சிறுசு, அதை விட கொஞ்சம் சிறுசு. அப்போ தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுங்கிறது நமக்கு நார்மலாக வரக்கூடிய நம்பர். இதுக்கு நமக்கு நாளைக்கு என்ன வரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நம்ம கொடுக்குறது சிம்பிளாக நாலு நம்பர் கொடுக்குறோம். ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வரும், மாற்றி வராது. நீங்கள் முயற்சி பண்ணி எடுங்க. நல்லா நல்லா ஒரு அருமையான மெத்தடில் தான் இந்த ட்ராவை நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இது நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு இது மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் எடுத்தால் மட்டும் போதும். சரிங்களா? இப்போ நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்கணும்னா மூணாம் நம்பருக்கு கொடுக்குறோம். எதுக்குங்க மூணாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா மூணாம் நம்பர் நாளைக்கு கண்டிப்பாக வரும். இன்னும் ரெண்டு போர்டு பெண்டிங் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா மூ ஏ போர்டில் இருபது நாளாகவும் பி சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி மூணு நாளாகவும் பெண்டிங் இருக்குது. அது அதிகமான பெண்டிங் நம்பர். சரிங்களா? இந்த மாதத்தில் அதிகமாக பெண்டிங் இருக்குது, அது ஒன்று தான். ஏன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் அதிகமான பெண்டிங்னா பதிமூணு, உங்களுக்கு பதினொன்று தான் உங்களுக்கு பெண்டிங் நம்பரு. ஆனால் ஏ போர்டுலேயும் பி போர்டுலேயும் அதிகமாக பெண்டிங் நிற்கிறது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது பதிமூ இருபத்தி மூணுங்கிற அந்த நம்பர் தான். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒன்பதுக்கு மூணு ஆடலாம், மூணுக்கு மூணு ஆடலாம், அஞ்சுக்கு மூணு ஆடலாம். எப்படி பார்த்தாலும் நமக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? அப்போ தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்கு மூணு மூணு மூணு, அதாவது மூணு அஞ்சாம் நம்பருக்கு மூணு, அதான் மூணு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், ஒன்பதாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். அடுத்து அடுத்தபடியாக நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் நமக்கு வரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பரில் நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓல்டு செகண்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு கிடச்சிது. சரியா? இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டை பார்க்கும்போது கொஞ்சம் ஜர்க் அடிச்சது. கண்டிப்பாக நமக்கு அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் கொண்டு வந்துருவாங்கன்னு ஒரு கணக்கு. ரெண்டாவது வந்து நமக்கு இன்றைக்கி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது. ஓல்டு ரிசல்ட்டு போன வாரம் நூற்றி ஐம்பத்தி அஞ்சில் ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி ஒரு அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். ஆனால் தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்கு அஞ்சாம் நம்பர் வந்தது அப்படிங்கிறது உறுதி. எப்படின்னா செகண்ட் ரிசல்ட் நமக்கு என்ன வந்துச்சு, இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு வந்துருச்சு. அப்போ செகண்ட் ரிசல்ட் இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சுன்னு நம்ம இதை எதிர்பார்க்கலாம். ஒரு அஞ்சாம் நம்பரை நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா முந்நூற்றி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு செகண்ட் ரிசல்ட் என்ன, இதுதான். அப்போ இதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக நமக்கு இந்த கணக்கு வச்சு பார்க்கும்போது ஒன்பதாம் நம்பருக்கு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம், அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்கலாம். ஓகேவா? அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்தது நமக்கு இன்னொரு நம்பர் ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர் நம்ம தான் சொல்கிறோம் இல்லையா, ஒன்பதுக்கு ஆறு, மூணுக்கு ஆறு, அஞ்சுக்கு ஆறு. ஆறாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு என்ன காரணம், அதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் இல்லையா? இங்கே நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா பதிமூணு அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி இருபது அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு லீ இல்லீகலாக ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு கணக்காக இருக்குது. அதனால தான் இந்த ரெண்டு நம்பரையும் நம்ம சாய்ஸ் சூஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கும் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். ஏன்னா பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய இதில் வந்து நமக்கு மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அதிகபட்சமாக ஒரே கேட்டகரி வைஸில் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆறாம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா மூணு போர்டு பெண்டிங், மூணாம் நம்பர் கூட ரெண்டு போர்டு தான் பெண்டிங்கு. ஆனால் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது, மூணு போர்டும் பெண்டிங் நம்பர் தான். ஆமாம், பதிமூணு, பதினெட்டு, இருபத்தி எட்டு, அதே மாதிரி இருபத்தி பதினொன்று. அப்போ நம்ம எப்படி பார்த்தாலும் நமக்கு அதிகமான பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பருக்கான பெஸ்ட் சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி பேசிக்காக ரெண்டாம் நம்பர் ஒய் ரெண்டாம் நம்பர் என்னங்க சம்மந்தமே இல்லாமல் கொடுக்குறீங்கன்னா ஒன்பதுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ரெண்டாம் நம்பர் பெண்டிங்கே இல்லை, ஒன்று ஆறு ஆறு அவ்வளோதான் பெண்டிங். ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.